Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 7th standard social term 1ல் lesson 3க்கான Part 2 video தான் பார்க்க போகிறோம். லெசனோட டாபிக் வந்து பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும். ஸோ லாஸ்ட் வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்பவே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனுடைய கண்டினியூட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சோழர்கள் பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்த்துட்டு இருக்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு தடவை ஓரலாக நான் ரீகால் பண்ணிடுறேன். எந்தெந்த மன்னர்கள் அவங்களுடைய தலைநகரம் அந்த டீட்டெயில் பார்த்தோம். அதுக்கப்புறம் முதலாம் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அவருக்கு அப்புறம் வந்த அரசர்கள், சோழ பேரரசின் சரிவு எதனால் வந்துச்சு, அதுக்கப்புறமா ஒரு போர் ஒன்று நடக்கும். 1279ல் ஒரு போர் நடக்கும். அது வந்து பாண்டிய மன்னனான முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியனுக்கும் மூன்றாம் ராஜேந்திர சோழனுக்கும் இடையில நடக்கக்கூடிய போர் தான். அந்த போர்ல சோழ மன்னரான மூன்றாம் ராஜேந்திர சோழன் தோல்வி அடைஞ்சிருவாரு. வெற்றி பெற்றவர் யாருன்னா முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியர். அவரு வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் சோழர்களின் ஆட்சி முடிவுற்றது, பாண்டியர்களின் ஆட்சி தொடங்கியது. அதுக்கப்புறமா கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டினது யாருங்க? முதலாம் ராஜேந்திர சோழன் தான். அதுக்கப்புறம் முதலாம் ராஜராஜ சோழன்னா நமக்கு நினைவுக்கு வர வேண்டியது தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பெரிய கோவில். ஓகேவா? இந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் எதனால வந்து முதலாம் ராஜேந்திர சோழன் கட்டியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வட இந்தியாவில் போய் நிறைய போர்கள் மேற்கொள்வார். ஸோ அந்த வட இந்திய போர்களின் வெற்றியின் நினைவாக உருவாக்கப்பட்டதுதான் அந்த கங்கை கொண்ட சோழபுரம். அதுக்கப்புறமா சோழர்கள் காலகட்டத்தில் கடல் கடந்து வணிகமும் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். கடைசியாக நம்ம பார்த்தது சோழர்கள் காலத்துல திருமண உறவு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, கீழே சாளுக்கியர்களுடைய திருமண உறவுகள் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அதாவது முதலாம் ராஜராஜனின் மகளான குந்தவைக்கும் கீழே சாளுக்கிய இளவரசர் யார் பார்த்தோம், விமலாதித்தன். இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் முடிச்சு வைப்பாங்க. ஸோ அவங்களுடைய மகன் தான் வந்து ராஜராஜ நரேந்திரன். இவருக்கும் முதலாம் ராஜேந்திரனின் மகளான அம்மங்காதேவிக்கும் திருமணம் நடைபெறும். ஸோ இதன் காரணமாக சோழர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, திருமண உறவுகள் மூலம் எல்லைகளை விரிவுபடுத்தியிருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் தான் நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நிர்வாக முறை பார்க்க போகிறோம். சோழர்கள் காலத்தில் அவங்க எழுப்பின கோவில்கள் பார்க்க போகிறோம். அதற்கப்புறமா அவங்க வணிகம், அவங்களுடைய காலகட்டத்தில் வணிகம் எப்படி இருந்துச்சு, உள்ளாட்சி நிர்வாகம், அதுக்கப்புறம் உத்தரமேரூர் கல்வெட்டு, இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ டெஃபினட்டாக இன்னைக்குள்ள நோட்ஸும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் நோட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சரி வாங்க இப்போ டாபிக் உள்ளே போகலாம். நிர்வாக முறை, அதாவது சோழர்களின் நிர்வாக முறை தான் பார்க்க போகிறோம். மத்திய அரசின் நிர்வாகம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னா அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. அதாவது அரசரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தது எதுங்க? மத்திய அரசின் நிர்வாகம். நாட்டின் தலைமை பொறுப்பு யார்கிட்ட இருந்துச்சுன்னா அரசரிடமே இருந்தது.
அரசரின் ஆணைகள் அனைத்தும், அதாவது அரசர் வந்து ஒரு ஆணை பிறப்பித்தார்னா அந்த ஆணைகளை வந்து எதில் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனையோலைகள் மற்றும் கோவில் சுவர்களில் அவங்க பொறிச்சிருக்காங்க. அரசுரிமை வந்து பரம்பரை இயல்புடையதானது. ஸோ அப்போது அரசுரிமை அப்படிங்கிறது பரம்பரை இயல்புடையதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக அவங்க தலைமுறைகள் மட்டுமே வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அரசரின் மூத்த மகன் வாரிசாக தெரிவு செய்யப்பட்டார். அதாவது அரசருக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் மூத்த மகன் தான் அரசருக்கு அடுத்ததா அரியணை ஏறக்கூடிய தகுதியில இருந்திருக்கிறாரு. ஸோ அந்த மூத்த மகன் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னு கேட்டாங்கன்னா யுவராஜன். இந்த கொஸ்டின் வந்து ஆல்ரெடி வந்து TNPSCல கேட்டிருக்காங்க. ஸோ மூத்த மகன் எப்படி அழைக்கப்பட்டாரு? யுவராஜன். ஸோ இந்த யுவராஜாக்கள் நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக மண்டல ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டனர். எடுத்த உடனே அவங்களுக்கு வந்து அரசர் பதவி கொடுக்காம ஃபர்ஸ்ட் நிர்வாகம்னா என்ன அதை பற்றின ஒரு ஐடியா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்போனால் ஒரு ட்ரைனிங் மாதிரி அவங்கள என்ன பண்ணியிருக்காங்க, மண்டல ஆளுநராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பேரரசு வந்து மண்டலமாகும், மண்டலம் வந்து நாடு, நாடு வந்து கூற்றங்கள், கூற்றங்கள் அப்படிங்கிறது என்னன்னா கிராமங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா கிராமமா விரிவு செய்யப்பட்டது. திரும்பவும் என்ன சொல்றேன், சோழ அரசர்கள் வந்து நன்கு கட்டமைக்கப்பட்ட நிர்வாக முறையை அவங்க அமைச்சிருக்காங்க. நிர்வாக வசதிக்காக எப்படி அவங்க வந்து ஒரு நாட்டை ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரரசு மண்டலங்களாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு மண்டலமும் பல நாடுகளாக பிரிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா ஒவ்வொரு நாடு பிரிவுக்குள்ளும் பல கூற்றங்கள், அந்த நாடையே என்ன பண்ணியிருக்காங்க, கூற்றங்களா பிரிச்சிருக்காங்க. கூற்றங்கள் அப்படிங்கிறது என்னன்னா கிராமங்களுடைய தொகுப்பு அப்படின்னு சொல்றாங்க. கிராமமே நிர்வாக அமைப்பின் மிக சிறிய அலகாகும். இது ரொம்பவே முக்கியமானது. சோழர்கள் காலகட்டத்தில் நிர்வாக அமைப்பின் மிக சிறிய அலகு அப்படி எதுன்னு கேட்டாங்கன்னா கிராமம் தான். ஸோ திரும்பவும் பார்த்துடலாமா? இப்போ என்ன பார்த்தோம், நிர்வாக முறை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். மத்திய அரசு நிர்வாகம் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது? அரசரின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. நாட்டின் தலைமை பொறுப்பு யார்கிட்ட இருந்துச்சு? அரசரிடமே இருந்தது. இப்போ அரசருடைய ஆணைகள் எல்லாமே எதுல எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனையோலை அல்லது கோவில் சுவர்கள்ல எழுதப்பட்டது. அரசுரிமை அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது பரம்பரை இயல்புடையதானது. அதாவது பரம்பரை பரம்பரையா அவங்க தான் ஆட்சி செய்யற மாதிரி இருந்திருக்கிறாங்க. அரசரின் மூத்த மகன் வாரிசாக தெரிவு செய்யப்பட்டார். அந்த மூத்த மகனை எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுவராஜன் என்று அழைக்கப்பட்டார். அந்த யுவராஜாக்கள் வந்து நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக மண்டல ஆளுநராக அரசரால் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க.
அதுக்கப்புறமா சோழ அரசர்கள் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு நன்கு கட்டமைக்கப்பட்ட நிர்வாக முறையை அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்களுடைய அந்த செப்பரேஷன் மூலியமா நமக்கு நல்லாவே தெரியுது. அந்த நாட்டை வந்து எப்படி அவங்க அழகா பிரித்து பிரித்து ஒரு நல்ல ஒரு மக்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க வந்து அழகா வந்து ஸ்பிளிட் பண்ணியிருப்பாங்க பாருங்க. பேரரசு வந்து மண்டலங்களாகவும், அதுக்கப்புறமா மண்டலங்கள் வந்து நாடுகளாகவும், நாடு வந்து கூற்றங்கள், கூற்றங்கள்னா என்ன பார்த்தோம், கிராமங்களின் தொகுப்பு. அதுக்கப்புறமா கிராமம். ஒரு அரசினுடைய நிர்வாக அமைப்பின் மிக சிறிய அலகாக கருதப்படுவது கிராமம் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது உள்ளாட்சி நிர்வாகம். ஸோ உள்ளாட்சி நிர்வாகமானது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, ஊரார், சபையோர், நகரத்தார், நாட்டார் என்னும் அமைப்புகளின் மூலமாகவே செயல்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னங்க? ஊரார், சபையோர், நகரத்தார், நாட்டார், மொத்தமாக 4. அதுக்கப்புறமா வேளாண்மையின் விரிவாக்கத்தினால் கிராமப்புறங்களில் அதிக எண்ணிக்கையில் விவசாய குடியிருப்புகள் உருவானுச்சு. ஓகேவா? இப்போ ஊரார் அப்படிங்கிறது என்ன? மொத்தமாக உள்ளாட்சி நிர்வாகத்தில் 4 பார்த்தோம். ஊரார், சபையோர், நகரத்தார், நாட்டார். ஸோ ஃபர்ஸ்ட் ஊரார் அப்படிங்கிறது என்னன்னா, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அதிக எண்ணிக்கையில் விவசாயிகளின் குடியிருப்புகள் உருவாகின. இதை தான் வந்து ஊர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நில உடைமையாளர்களால் இருந்த ஊரார் வந்து ஊரின் சார்பாக பேசுபவர்களாக இருந்தனர். அதாவது நில உடைமையாளர்கள் தான் வந்து ஊரார் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டே ரெண்டு பாயிண்ட் ஞாபகம் வச்சுங்க. விவசாய குடியிருப்புகளை தான் வந்து ஊர்கள் அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறமா அங்கே இருக்கக்கூடிய நில உடைமையாளர்கள் தான் ஊரார். ஊரின் சார்பாக, அதாவது அந்த ஊரின் சார்பாக என்னென்ன வந்து அவங்களுக்கு கோரிக்கைகள் இருக்கோ அரசரிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை, அவங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடிய அந்த பிளேஸ்ல இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நில உடைமையாளர்கள் தான். அவங்கள தான் வந்து நம்ம ஊரார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சபையோர். சபையோர் அப்படின்னா பிராமணர் வந்து கிராமங்களை சேர்ந்த சபையோர் பொது நிர்வாகத்தையும் நிதி மற்றும் நீதியையும் கவனிக்கக்கூடிய பொறுப்பில் இருந்திருக்கிறாங்க. ஸோ திரும்பவும் சொல்லிடுறேன், பிராமணர் கிராமங்களை சேர்ந்த சபையோர் பொது நிர்வாகத்தையும் நிதி நிர்வாகத்தையும் நீதி வழங்குதலையும் மேற்கொண்டனர். இவங்கள தான் வந்து சபையோர் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது நகரத்தார். வணிகர்களின் குடியிருப்புகளை நகரத்தார் நிர்வகித்தனர். ஸோ இந்த வணிகர்கள் இருக்கக்கூடிய குடியிருப்புகளை நிர்வகித்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நகரத்தார் தான். இரும்பு தொழில் செய்வோர், தங்க வேலை செய்வோர், நெசவு, மட்பாண்டம் மனைவோர் ஆகியோரும் இந்த நகரத்தில் வாழ்ந்திருக்காங்க. ஸோ அப்போ அந்த நகரத்தில் வாழ்ந்தது யாரு? வணிகர்கள் அதிகமாக குடியிருந்திருக்காங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஃபுல் ரைட்ஸ் வந்து இந்த நகரத்தாருக்கு இருந்துச்சு. அந்த வணிக தொழிலில் யார் யார் ஈடுபட்டிருக்காங்கன்னா இரும்பு தொழில், தங்க வேலை, நெசவு, மட்பாண்டம் மனைவோர், இவங்கள தான் வந்து அந்த வணிக குழுவில் சொல்கிறாங்க. நாலாவதாக வந்து நாட்டார். நாடுகளில் நாட்டார் என்னும் அமைப்பு நாடோடு தொடர்புடைய பூசல் மற்றும் சிக்கல்களை தீர்க்கும். ஸோ நாட்டார் அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க? நாடுகளில் ஏற்படும் என்னும் அமைப்பு நாடோடு தொடர்புடைய பூசல்களையும் ஏனைய சிக்கல்களையும் தீர்த்து வைத்தது. அதாவது நாட்டில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பூசல்கள் மற்றும் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய அமைப்பு எது? இந்த நாட்டார் அமைப்பு தான். ஸோ இது வரைக்கும் உள்ளாட்சி நிர்வாகத்தில் என்னங்க பார்த்தோம்? மொத்தமாக 4 பாயிண்ட் தான். ஊரார், சபையோர், நகரத்தார், நாட்டார். எல்லாத்துலேயும் 4 4 பாயிண்ட் தான் வரும். ஸோ ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது உத்திரமேரூர் கல்வெட்டு. இதுவும் இந்த கொஷினும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் ஓல்டு கொஷின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா இந்த உத்திரமேரூர் அப்படிங்கிற வேர்டு இல்லாமல் இருக்கவே இருக்காது. டெஃபினட்டாக ஏதாவது ஒரு கொஷினாவது இந்த உத்திரமேரூர் கல்வெட்டை பற்றி வந்துடும். ஸோ இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டானது. இந்த உத்திரமேரூர் அப்படிங்கிறது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரமேரூர் கிராமம் வந்து பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட ஒரு பிரம்மதேய கிராமம். ஓகேவா, நல்லா ஞாபகம் வச்சுங்க. பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட ஒரு பிரம்மதேய கிராமம் தான் இந்த உத்திரமேரூர். கிராம சபை உறுப்பினர்களின் தேர்வு முறை தொடர்பான கல்வெட்டு வந்து இந்த உத்திரமேரூர் கல்வெட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டே விஷயம்தான். உத்திரமேரூர் கல்வெட்டு அப்படிங்கிறது என்ன? பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட ஒரு கிராமம். அடுத்ததா கிராம சபை உறுப்பினர்கள் தொடர்பான, அதாவது தேர்வு முறை தொடர்பான விஷயங்கள் அனைத்துமே இந்த கல்வெட்டுல இடம்பெற்றிருக்குது. ஸோ அதுக்கப்புறமா எலெக்ஷன் மெத்தட், அதாவது தேர்தல் முறை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலும், அதாவது வார்டு அப்படின்னு சொல்றாங்க, வார்டு உறுப்பினர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவர். மொத்தமாக வந்து 30 குடும்பங்கள், ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவர் தேர்வு செய்யப்படுவர். போட்டியிடும் ஆடவர் அவருடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 35லேருந்து 70க்குள்ளே இருக்கணும். தகுதின்னு எடுத்துட்டோன்னா வேத நூல்கள், சமய நூல்கள், நில உரிமையாளர்கள், சொந்த வீடு உடையவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் வந்து எலெக்ஷன்ல அவங்க போட்டியிடக்கூடிய தகுதிகளாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா எப்படி வந்து தேர்வு செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து நிற்கிறாங்களோ அந்த கேண்டிடேட்டோட நேமை வந்து ஒரு பேப்பரில் எழுதி, அதாவது சாரி பேப்பர் கிடையாது, பனை ஓலையில் எழுதி அதை வந்து ஒரு மட்பாண்டத்தில் போட்டு ஒரு சிறுவனையோ சிறுமியையோ குலுக்கல் முறையில் எடுக்க சொல்லுவாங்க. அந்த சிறுவர் சிறுமியர் எந்த பனை ஓலையை எடுக்கிறாங்களோ அந்த பனை ஓலையில் எழுதப்பட்ட நபர் தான் வந்து தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுவாங்க. இதுதான் வந்து தேர்தல் முறை. ஸோ திரும்பவும் பார்த்துடலாமா? உத்திரமேரூர் கல்வெட்டு அப்படிங்கிறது அந்த இடம் எங்கெங்க இருக்கு? காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமம் தான். பிராமணர்களுக்கு அரசர்களால் கொடையாக வழங்கப்பட்ட ஒரு பிரம்மதேய கிராமம். கிராம சபை உறுப்பினர்களுடைய தேர்வு முறை தொடர்பான செய்திகள் அனைத்துமே இந்த உத்திரமேரூர் கல்வெட்டில் இடம்பெற்றிருக்குது. எலெக்ஷன் முறைன்னு எடுத்துட்டோம்னா மொத்தமாக 30 குடும்பங்கள் இருந்திருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒருவர் தேர்வு செய்யப்படுவர். போட்டியிடும் ஆடவருடைய வயது வரம்பு 35லேருந்து 70 வரைக்கும் தான் இருக்கணும். தகுதிகள்னு எடுத்துட்டோம்னா வேத நூல்கள், சமய நூல்கள், நில உரிமையாளர்கள், சொந்த வீடு உடையவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் வந்து அவங்க கொடுத்திருந்த எலிஜிபிலிட்டி. ஸோ அதுக்கப்புறமா எப்படி எலெக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். பனையோலையில் வேட்பாளர்களின் பெயர்களை எழுதி மட்பாண்டம் ஒன்றில் போடப்படும். மன்றத்தின் மூத்த உறுப்பினர் ஒரு சிறுவனை அழைத்து குடத்துக்குள் உள்ள ஓலை துண்டுகளை எடுக்க சொல்வர். அந்த பனையோலையில யாருடைய பேர் எழுதிருக்கோ அவர் தான் வெற்றி பெற்றதா தெரிவிப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாபிக் வந்து சோழர்களின் வருவாய். இம்பார்ட்டண்ட் டேக்ஸ், அதாவது முக்கியமான வரியாக எது இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நிலவரி தான் சோழர்களுடைய காலகட்டத்தில் இருந்துச்சு. இதுக்கு இன்னொரு பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா காணிக்கடன் அப்படின்னு சொல்கிறாங்க. மகசூல்ல 3ல் 1 பங்கு வரியாக செலுத்தணும். பெரும்பாலும் தானியமாகவே வசூல் செய்யப்பட்டது. சுங்க வரிகளும் வசூலிக்கப்பட்டது. ஸோ நாலே நாலு பாயிண்ட் தான். சோழர்களுடைய வருவாய் அப்படின்னு எடுத்துட்டோம்னா முக்கியமான வரியாக எது இருந்துச்சுன்னா நிலவரி தான் இருந்திருக்குது. அதற்கு இன்னொரு பேர் வந்து காணிக்கடன் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தமாக மகசூல்ல 3ல் 1 பங்கு வரி செலுத்தணும். பெரும்பாலும் தானியமாகவே வசூலிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சுங்க வரிகளும் வசூலிக்கப்பட்டது. ஸோ அடுத்த டாபிக் வந்து நிலம் சார்ந்த உறவுகளை அடிப்படையாக கொண்ட சமூக அமைப்பு. பள்ளிச்சந்தம் அப்படிங்கிறது என்னன்னா மத சமண சமய நிறுவனங்களுக்கும் கொடையாக வழங்கப்பட்ட நிலம்தான் பள்ளிச்சந்தம் அப்படின்னு சொல்றாங்க. வேளாண் வகை என்னும் நிலங்களின் உடைமையாளர்கள் வேளாளர். அதாவது வேளாளர் அப்படின்னா என்னன்னா வேளாண் வகை என்னும் நிலங்களின் உரிமையாளர்களை தான் வேளாளர் அப்படின்னு சொல்றாங்க. உழுகுடி அப்படின்னா வேளாளரில் ஒரு பிரிவினர் தான் இந்த உழுகுடி. அதாவது நிலங்களின் உடைமையாளர்களாக இருக்க இயலாது. இவங்க வந்து அந்த வேளாளர்ல இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் தான் இந்த உழுகுடி. அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா இவங்க கிட்ட வந்து நிலங்களின் உடைமையாளர்களா இருக்க இயலாது, ஆனா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த உழுகுடி என்பவர்கள் பிரம்மதேய வேளாண் வகை நிலங்களில் உள்ள பணிகளை கவனிப்பது. இந்த உழுகுடி பிரிவினரோட முக்கியமான பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மதேயம், அதாவது கொடையாக வழங்கப்பட்ட நிலங்களிலும் வேளாண் வகை நிலங்களிலும் இருக்கக்கூடிய பணிகளை செஞ்சுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு உரிமையாக்கிக்க முடியாது. ஆனால் அதில் கிடைக்கக்கூடிய வருவாயை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட், வேளாண் வகை நில உடைமையாளர்கள் என்பவர்கள் மேல்வாரத்தை பெற்றனர். மேல்வாரம் அப்படிங்கிறது என்னன்னா விளைச்சல்ல பெரும் பகுதியை இந்த வேளாண் வகை நில உடைமையாளர்கள் பெற்றிருக்காங்க. இந்த உழுகுடிகள் என்பவர்கள் கீழ்வாரத்தை பெற்றனர். அதாவது விளைச்சல்ல சிறிய பகுதியை பெற்ற பிரிவினர் யாருன்னா உழுகுடிகள். ஸோ இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும்.
நம்ம கொஞ்சம் வந்து ஒரு சில வேர்ட்ஸை மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா ரொம்பவே எளிமையாக இருக்கும். திரும்பவும் என்ன சொல்லிடுறேன், பள்ளிச்சந்தம். பள்ளிச்சந்தம் அப்படிங்கிறது என்னென்னா மத சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலத்தை தான் பள்ளிச்சந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேளாண் வகை என்னும் நிலங்களின் உடைமையாளர்களை என்னன்னு சொல்கிறாங்க? வேளாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. உழுக்குடி அப்படிங்கிற பிரிவினர் யாருன்னா இந்த வேளாளர் அப்படிங்கிற ஒரு பிரிவு சொல்கிறாங்களா, அந்த பிரிவில் ஒரு குரூப்பை சேர்ந்தவங்க தான் இந்த உழுக்குடி. இந்த உழுக்குடி என்பவர்கள் என்ன பண்ணலாம்னா நிலங்களில் பணிபுரியலாம், அதில் கிடைக்கக்கூடிய இன்கம் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆக முடியாது. பிரம்மதேய வேளாண் வகை நிலங்களில் உள்ள பணிகளை கவனிப்பதுதான் இவங்களுடைய முக்கியமான பொறுப்பு. அடுத்து இந்த மேல்வரத்தை பெறக்கூடிய தகுதி உடையவர்கள் யாருன்னா, அதாவது விளைச்சலில் பெரும் பகுதியை எடுத்துக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேளாண் வகை நில உடைமையாளர்கள் தான். அதுக்கப்புறம் கீழ்வாரத்தை யார் பெற்றிருக்காங்க? கீழ்வாரம்னா என்ன? விளைச்சல்ல இருக்கக்கூடிய சிறிய பகுதியை எடுத்துக்கக்கூடிய தகுதி பெற்றவர்கள் உழுக்குடிகள். மொத்தமாக நான் மூணே மூணு வேர்ட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுங்க. பள்ளிச்சந்தம் அப்படின்னா மத சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலம். வேளாண் வகைனா வேளாளரை ஞாபகம் வச்சுங்க. உழுக்குடி அப்படிங்கிறது அந்த வேளாளரில் ஒரு பிரிவு. வேளாண் வகை வந்து மேல்வாரத்தை பெற்றனர், உழுக்குடிகள் வந்து கீழ்வாரத்தை பெற்றனர். அடுத்ததா அடிமை மற்றும் பணிசெய் மக்கள் அப்படின்னு யாரு சொல்றாங்கன்னா சமுதாயத்தின் கீழ்நிலை மக்களை குறிப்பிட்டிருக்காங்க. போர் செய்வோர் மற்றும் வணிகர்கள் வந்து சமுதாயத்தின் இடைநிலை மக்கள். ஸோ சோழர் காலத்துல இருந்த சமுதாயத்தின் கீழ்நிலை மக்கள் யாரு? அடிமை மற்றும் பணி செய் மக்கள். இடைநிலை மக்களா யார் இருந்திருக்காங்க? போர் செய்வோர் மற்றும் வணிகர்கள். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சோழர்களின் நீர்ப்பாசனம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமானது. கங்கை கொண்ட சோழபுரம் இது யாருங்க கட்டியிருக்காங்க? முதலாம் ராஜேந்திர சோழன். இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் முக்கியமான இது வந்து 16 மைல் நீளம் கொண்ட ஏரிக்கரை. ரொம்ப ஷார்ட் ஃபார்மாக தான் எழுதியிருக்கேன், நீங்கள் வேணும்னா புக்கை ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு இதை பார்த்துங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து வடி வாய்க்கால்கள். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காவிரியின் கழிமுக பகுதியில் நீரினை திசை மாற்றத்திற்காக இந்த வடி வாய்க்கால்கள் கட்டியிருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து ரொம்பவே முக்கியமான பாயிண்ட். ஊர் வாய்க்கால் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு சொந்தமான வாய்க்காலை தான் ஊர் வாய்க்கால் அப்படின்னு சொல்கிறாங்க. நாடு வாய்க்கால்கள் அப்படிங்கிறது நாடு என்னும் நிர்வாக பிரிவின் மட்டத்தின் பயன்பட்ட வாய்க்கால்கள். ஸோ 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கங்கை கொண்ட சோழபுரம் வந்து முதலாம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது, 16 மைல் நீளம் கொண்ட ஏரிக்கரை. ரெண்டாவது வடி வாய்க்கால்கள் அப்படிங்கிறது காவிரியின் கழிமுக பகுதியில் நீரினை திசை மாற்றத்திற்காக கட்டப்பட்டதான் இந்த வடி வாய்க்கால்கள். ஊர் வாய்க்கால் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு சொந்தமான வாய்க்கால். நாடு வாய்க்கால் அப்படிங்கிறது நாடு என்னும் நிர்வாக பிரிவின் மட்டத்தில் பயன்பட்ட வாய்க்கால் தான் நாடு வாய்க்கால் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்த தலைப்பு வந்து சோழர்களின் மதம். சோழர் காலத்தில் முக்கியமாக பின்பற்றப்பட்ட மதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சைவம் தான். சிவபெருமானின் திருவிளையாடல்கள் சைவ அடியார்களான நாயன்மார்களால் இயற்றப்பட்ட பாடல்கள். திருமுறைகள் நம்பியாண்டார் நம்பி. அடுத்த தலைப்பு சோழர்களின் கோவில்கள். தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பெரிய கோவில் முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் தாராசுரம் கோவில். அவங்க காலகட்டத்தில் அதிகமாக எது எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். நடனம், இசை, நாடகம், கல்வி, கட்டடம், சிற்பம், ஓவியம், செப்புச் சிலைகள், நடன மாந்தர், இசைக்கலைஞர்கள், அர்ச்சகர்கள் இவங்க எல்லாருக்குமே வந்து சோழர் காலத்தில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அடுத்த தலைப்பு சோழர்களின் கல்வி பணி. வேத கல்லூரி. இந்த வேத கல்லூரி எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணாயிரம் அப்படிங்கிறது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அங்கே முதலாம் ராஜராஜ சோழனால் கொண்டு வரப்பட்டதான் இந்த வேத கல்லூரி. இந்த கல்லூரியில் மொத்தமாக 14 ஆசிரியர்கள், 340 மாணவர்கள் பயின்றிருக்காங்க. என்ன பயின்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதம், இலக்கணம், உபநிடதம் இது மூணுத்தையுமே கல்வி கற்றிருக்காங்க. ஸோ அடுத்ததான் பாண்டிச்சேரி அருகே இருக்கக்கூடிய திருபுவனை, அங்கேயும் இதே மாதிரி ஒரு கல்லூரி இருந்ததாக சொல்லப்படுது. பட் என்ன கல்லூரி அப்படிங்கிறத புக்கில் மென்ஷன் பண்ணலை, ஜஸ்ட்டு நேம் மட்டும்தான் அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ மூணாவதாக வந்து திருமுக்கூடல். திருமுக்கூடல் அப்படிங்கிறது செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா 1048ஆம் ஆண்டு மற்றும் 1067ஆம் ஆண்டுகளில் இதே போன்ற கல்லூரிகள் செயல்பட்டதாக சொல்லப்படுது. அடுத்ததாக சோழர் காலம்னு எடுத்துட்டோம்னா பெரிய புராணம் மற்றும் கம்பராமாயணம் இயற்றப்பட்டது. ஸோ திரும்பவும் பார்த்துடலாமா? சோழர்களின் மதம் என்னங்க பார்த்தோம்? சைவ மதம். அதுக்கப்புறமா சிவபெருமானின் திருவிளையாடல்கள், திருமுறைகள் மற்றும் நம்பியாண்டார் நம்பி. சோழர்களுடைய கோவில்னு எடுத்துட்டோம்னா முதலாம் ராஜராஜ சோழனால் தஞ்சாவூரில் கட்டப்பட்ட பெரிய கோவில் தாராசுரம் கோவில். சோழர்கள் காலத்தில் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க? நடனம், இசை, நாடகம், கல்வி, கட்டடம், சிற்பம், ஓவியம், செப்புச் சிலைகள், நடன மாந்தர், இசைக்கலைஞர்கள், அர்ச்சகர்கள். அடுத்ததாக சோழர்களுடைய கல்வி பணின்னு எடுத்துட்டோம்னா எண்ணாயிரம், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எண்ணாயிரம் பகுதியில் முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட வேத கல்லூரி. இந்த வேத கல்லூரியில் அந்த காலத்திலே 14 ஆசிரியர்கள் மற்றும் 340 மாணவர்கள் இருந்திருக்காங்க. இந்த வேத கல்லூரியை பொறுத்த வரைக்கும் வேதம், இலக்கணம், உபநிடதம் இது மூன்றுமே மாணவர்களுக்கு கற்பிக்கப்பட்டது. அதே மாதிரி பாண்டிச்சேரி அருகே உள்ள திருபுவனை அப்படிங்கிற இடத்துலையும் இது தொடர்பான கல்லூரி இருந்திருக்குது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருமுக்கூடல் அந்த பகுதியிலையும் 1048ஆம் ஆண்டு மற்றும் 1067ஆம் ஆண்டுகளில் இதே போன்ற கல்லூரியும் செயல்பட்டிருக்குது. பெரிய புராணம் மற்றும் கம்பராமாயணம் சோழர் காலத்தில் இயற்றப்பட்டது.
ஸோ அடுத்த தலைப்பு, அதாவது அடுத்த தலைப்பில் இதுதான் சோழர்களுக்கான கடைசி தலைப்பு நம்ம பார்க்க போகிறது. அவங்களுடைய வணிகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக 2 வணிக குழுக்கள் இருந்திருக்கு. முதலாவது வந்து 5 வண்ணத்தார், ரெண்டாவது மணி கிராமத்தார். ஸோ இந்த 5 வண்ணத்தார் அப்படிங்கிறது என்னன்னா, மேற்கு ஆசியர்கள், அரேபியர்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள், இஸ்லாமியர்கள், இவங்க எல்லாமே அதில் இருந்திருக்காங்க. கடல் கடந்து வணிகம் மேற்கொண்டிருக்காங்க. மேற்கு கடற்கரையோர துறைமுக நகரங்களில் இவங்க வாழ்ந்திருக்காங்க. ரெண்டாவது குழு வந்து மணி கிராமத்தார். இவங்க வந்து உள்நாட்டு வணிகம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு அமைப்புமே பின்னாட்களில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றுவர், திசை 1500 அப்படின்னு இந்த பெயரில் ஒருங்கிணைக்கப்பட்டது. ஸோ இதனுடைய தலைமை அமைப்பு எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஐகோலே, கர்நாடகா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐகோலே அந்த இடத்துல தான் வந்து இந்த குழுக்களுக்கான தலைமை அமைப்பு செயல்பட்டது. ஸோ சோழர் காலத்தில் இறக்குமதி பண்ண பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். யானை தந்தம், கண்ணாடிகள், பவளம், சங்கு, பாக்கு, ஏலம் மற்றும் பட்டு துணிகள். ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் சந்தனம், கருங்காலிக்கட்டை, சுவையூட்டும் பொருட்கள், ஆபரண கற்கள், மிளகு, எண்ணெய், நெய், தானியம் மற்றும் உப்பு. ஸோ திரும்பவும் ஒரு தடவை பார்த்துடலாமா? சோழர்களுடைய வணிகம்னு எடுத்துட்டோம்னா எத்தனை குழுக்கள் இருக்கு? 2 குழுக்கள் இருக்கு. முதலாவது வந்து 5 வண்ணத்தார், ரெண்டாவது மணி கிராமத்தார். இந்த 5 வண்ணத்தாரில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க? மேற்கு ஆசியர்கள், அரேபியர்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள், இஸ்லாமியர்கள். இவங்க என்ன பண்றாங்க? கடல் கடந்து வணிகம் மேற்கொள்றாங்க. மேற்கு கடற்கரையோர துறைமுக நகரங்கள்ல வசிக்கிறாங்க. இந்த மணி கிராமத்தார் அப்படிங்கிறது உள்நாட்டு வணிகத்துல மட்டுமே ஈடுபடக்கூடிய குழு இது. ஸோ இந்த ரெண்டு அமைப்புகளுமே பின்னாட்களில் ஒருங்கிணைக்கப்பட்டது. என்ன பேர்ல ஒருங்கிணைக்கப்பட்டது? ஐநூற்றுவர், திசை 1500 அப்படின்னு ஒன்றாக ஒருங்கிணைக்கப்பட்டது. இதனுடைய தலைமையகம் கர்நாடகா மாவட்டத்தில் உள்ள ஐகோலிலிருந்து செயல்பட்டது. சோழர்கள் காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் யானை தந்தம், கண்ணாடி, பவளம், சங்கு, பாக்கு, ஏலம், பட்டுநூல். ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் சந்தனம், கருங்காலிக்கட்டை, சுவையூட்டும் பொருட்கள், ஆபரண கற்கள், மிளகு, எண்ணெய், நெய், தானியம் மற்றும் உப்பு. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா சோழர்களுக்கான ஷார்ட் நோட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேலன்ஸ் இருக்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much.